கொங்கு பகுதியில தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஒரு வழக்காடு மொழியில பேசினா அதை குற்றம் சுமத்துறாங்க. எங்க வீட்டுல ஒரு விவசாய குடும்பத்துல ஒரு மாட்டை பால் கறக்கணும்னா காம்புக்கு வந்து எண்ணெய் போட்டு நீவி பக்குவமா பார்த்து அதன் பிறகு மாட்டினுடைய கண்ணு அந்த பாலை ஊட்டும். அதன் பிறகுதான் நாம் பால் பீச்சுவோம். அந்த கண்ணு ஊட்டும் பொழுது பார்த்து பக்குவமா பல் படாம அந்த அளவுக்கு கேர்ஃபுல்லா அதை திரும்ப நீவி அதன் பிறகு பால் பீச்சுவோம்.
இது என்ன மேட்ருனா, அமைச்சர் உதயநிதியை ஒரு நியூஸ் சேனல்ல பேட்டி எடுத்தாங்க. அந்த பேட்டியை பத்தி என் புருஷனும் கச்சேரிக்கு தான் போறாங்கிற மாதிரி நானும் கருத்து சொல்றேன்னு அண்ணாமலை ஒரு கருத்தை சொல்லியிருந்தாப்புல. அமைச்சர் உதயநிதி கிட்ட அந்த நியூஸ் சேனலோட நெறியாளர் நடந்துகிட்டதை பார்க்கறதுக்கு எப்படி இருக்குதுன்னா, இந்த கிராமத்து பக்கமெல்லாம் சொல்லுவாங்க பார்த்து பக்குவமா பல்லு பற்ற போகுதுன்னு, அந்த மாதிரி தான் இருந்தது அப்படின்னு ஒரு புரட்சிகரமான கருத்தை அண்ணாமலை சொல்ல போக அதுக்கு பல பத்திரிகையாளர்கள் எதிர்ப்பு தெரிவிச்சாங்க. அண்ணாமலையை கண்டிச்செல்லாம் பேசுனாங்க. சரி, நாம ஏதோ பேசணும், அவங்க அதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க, தொலைது விடுவோம்னு அண்ணாமலை அந்த மேட்ரை அத்தோட விடலை. அதுக்கப்புறமா நான் பேசுனது சரியான வார்த்தை தான், கெட்ட வார்த்தையெல்லாம் ஒன்றும் கிடையாதுன்னு ஒரு முரட்டுத்தனமான விளக்கத்தை வேற கொடுத்துருக்கிறாப்புல. அந்த விளக்கம் தான் இது. ஆக்சுவலாக நான் காட்டியிருக்கிறது ஒரு சின்ன பிட்டு தான், கிட்டத்தட்ட ஒரு 2-3 நிமிஷம் அந்த வார்த்தையுடைய புனிதத்தை விளக்கி ரொம்ப விளாவாரியாக பேசியிருக்காப்புல. அண்ணாமலை ரெண்டு முக்கியமான பாயிண்டுகளை சொல்லி தான் பார்த்து பக்குவமா பல்லு பற்ற போகுதுங்கிற இந்த வாக்கியங்களை புனிதப்படுத்துறாப்புல. ஒன்று, கொங்கு பெல்ட் பகுதிகளில் ரொம்ப சர்வசாதாரணமாக புழக்கத்தில் இருக்கிற ஒரு வாக்கியமாமா இது. அண்ணாமலை சொல்றது பச்சை பொய்ய. நானும் கொங்கு பெல்ட்டுக்காரன் தான். கொங்கு பெல்ட்ல இந்த வாக்கியங்கள் அப்படியெல்லாம் ரொம்ப சர்வசாதாரணமாக யாரும் யாருக்கிட்டையும் யூஸ் பண்ணிடவெல்லாம் முடியாது. ஏன்னா இந்த வார்த்தையோட அர்த்தம் என்னன்னு எல்லாத்துக்குமே தெரியும். கொங்கு பெல்ட் மட்டும் இல்லை, எந்த பெல்ட்லையுமே இந்த வாக்கியங்களை ரொம்ப சர்வசாதாரணமெல்லாம் யாரும் யாருக்கிட்டையும் யூஸ் பண்ணிடவெல்லாம் முடியாது. அண்ணாமலை சொல்றது எப்படி இருக்குதுன்னா, கொங்கு பெல்ட்ல இப்படி தான் பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. ஏ பார்த்து பக்குவமா பல்லு படாம ஒரு டீ சொல்றா, ஏ பார்த்து பக்குவமா பல்லு படாம இந்த வண்டியை தள்ளி அந்த பக்கம் நிறுத்துறா அப்படிங்கிற ரேஞ்சில் மக்கள்லாம் பேசிக்கிட்டு இருக்கிற மாதிரி அண்ணாமலை சொல்லிக்கிட்டு இருக்கிறாப்புல. செருப்பை கழட்டி அடிச்சு விடுவாங்க இப்படி சொன்னீங்கன்னா. இந்த வாக்கியம்ங்கிறது ஒரு மனுஷனோட சுயமரியாதையவே கேள்விக்குள்ளாக்குற விஷயம். எவனும் இந்த வார்த்தையை கேட்டுக்கிட்டு சும்மா இருக்க மாட்டான். திரும்பவும் சொல்றேன், கொங்கு பெல்ட் மட்டும் இல்ல, வேற எந்த பெல்ட்ல யாருக்கிட்ட போய் இதை சொன்னீங்கனாலும் செருப்பை கழட்டி தான் அடிப்பாங்க, பல்ல கழட்டி கையில கொடுத்துருவாங்க, அவ்வளவுதான். அண்ணாமலை சொல்ற மாதிரியே கொங்கு பெல்ட்ல இதெல்லாம் ஒன்றும் ரொம்ப சர்வசாதாரணமாக புழக்கத்தில் இருக்கிற விஷயமெல்லாம் ஒன்றும் கிடையாது, அதெல்லாம் பச்சை பொய்யே. ரெண்டாவதா இந்த வாக்கியங்களை புனிதப்படுத்துறதுக்காக பால் கறக்கிற கதை ஒன்று சொல்றாப்புல. அதாவது இவர் ஒரு விவசாயியா, இவங்க வீட்ல எல்லாம் எப்படி பால் கறப்பாங்கன்னா, மாட்டை தாஜா பண்றதுக்காக காம்புல எண்ணெய் போட்டு முதல்ல உருவி விட்டுருவாங்களாம். அதுக்கப்புறமா கண்ணுக்குட்டியை அவுத்து விட்டா அது போய் பல்லு படாம பால் ஊட்டுமா, அதுக்கப்புறமா தான் பால் கறப்பாங்களாம். இதன் மூலமா அண்ணாமலை என்ன சொல்ல வர்றாருன்னா, இந்த உருவி விடுறது பல்லு படாம பாத்துக்கிறதுங்கிறதெல்லாம் ரொம்ப சாதாரணமான ஒரு வார்த்தைன்னு அதை புனிதப்படுத்துறாப்புல. இந்த கவுண்டமணி சொல்லுவார்ல, நாட்டில் இந்த தொழிலதிபர்களோட தொல்லை தாங்க முடியலடான்னு. அது மாதிரி நாட்டில் இந்த வாயிலேயே விவசாயம் பண்ற விவசாயிகளோட தொல்லை தாங்க முடியல. அண்ணாமலை, எடப்பாடி பழனிசாமி, சீமானு இவங்கெல்லாம் நானும் விவசாயி தான் பண்ற அலப்பறை இருக்குதே, சகிக்க முடியல. இவங்கெல்லாம் எப்படி விவசாயி ஆவாங்க? விவசாய வருமானத்தை நம்பி தான் இவங்கெல்லாம் இருக்கிறாங்களா? விவசாய வருமானத்தை நம்பி இருந்தால் மட்டும்தான் அவன் விவசாயி. இவங்களுக்கு பல பக்கம் இருந்து வருமானம் வரும். சம்பாதிக்கிற காசை நிலத்துல இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. அதுல யாரோ உழுவாங்க, விதைப்பாங்க. ஜஸ்ட் இவங்க வேடிக்கை பார்க்கறதுக்கு போயிட்டு வருவாங்க. இந்த பக்கம் வந்து பச்சை துண்டை கட்டிக்கிட்டு நானும் விவசாயி தாங்கிறது. இந்த பித்தலாட்டத்தை இவங்கெல்லாம் இன்னும் எத்தனை நாளைக்கு பண்ணுவாங்க? இதை ஒரு பெருங்கூட்டம் நம்பிக்கிட்டு வேற இருக்குது. எதுல சிரிக்கிறதுன்னு தான் எனக்கு தெரியல. ரைட், மேட்ருக்கு வர்றேன். அண்ணாமலையெல்லாம் ஒரு டுபாக்கூர் விவசாயிங்கிறதுக்கு அண்ணாமலை சொல்லியிருக்கிற இந்த பால் கறக்கிற கதையே ஒரு உதாரணம் தான். பாலை எப்படி கறப்பாங்கன்னா, முதல்ல கண்ணுக்குட்டியை அவுத்து விட்டுருவாங்க. அது போய் ஊட்டும். காம்பு சிறந்ததுக்கு அப்புறம் அந்த கண்ணுக்குட்டியை இழுத்து கட்டிட்டு இவங்க பால் கறக்கிறதுக்கு போய் உக்காடுறாங்க பார்த்தீங்களா? அப்போதான் எண்ணெய் போடுவாங்க. எதுக்காகன்னா ஒரு லூப்ரிகேஷனுக்காக. இவங்க கையில் இருக்கிற அந்த சொரசொரப்பு அந்த காம்புல காயத்தை உண்டு பண்ணிடக்கூடாது, அது இல்லாமல் இழுக்கிறதுக்கு இவங்களுக்கும் ஃப்ரீயாக இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக அப்போதான் எண்ணெய் தொடவுவாங்க. அண்ணாமலை என்னங்கிறாருன்னா, எண்ணெயை தொடவி கண்ணுக்குட்டியை ஊட்ட விடுவாங்க. அப்போதான் கண்ணுக்குட்டி பல்லு படாமல் ஊட்டும்னு கண்ணுக்குட்டிக்கு பால் ஊட்டுறது எப்படின்னு சொல்லி கொடுக்குறாப்புல. அண்ணாமலை சொல்றதெல்லாம் எப்படி இருக்குதுன்னா, எண்ணெயை போடாம கண்ணுக்குட்டியை அவுத்து விட்டா அது போய் பல்லு படாமல்லாம் பால் ஊட்டாது, காம்பு பிடிச்சி கடிச்சு வச்சிரும் அப்படிங்கிற மாதிரி இருக்குது. என்ன சொல்றது இதுக்கெல்லாம்? சரி, இதெல்லாம் விட்டுருவோம். அண்ணாமலை சொல்லி இருக்கிற விளக்க வெங்காயத்தின்படியே பேசுவான். அவரு பார்த்து பக்குவமா பல்லு பற்ற போகுதுங்கிற இந்த வாக்கியத்துக்கு என்ன அர்த்தம்ங்கிறாரு? ஒரு மனுஷன் இன்னொரு மனுஷங்கிட்ட பக்குவமா வேலை வாங்குறதுக்காகவும் பக்குவமா தனக்கு தேவையானதை வாங்கிக்கிறதுக்காகவும் அவனை அனுசரிச்சு போறான் பாத்தீங்களா, அவன்கிட்ட பணிவா நடந்துக்கிறான் பாத்தீங்களா, அதுதான் இதுங்கிறாரு. அப்படியே இருக்கட்டும். அப்படி பார்த்தா அண்ணாமலை பார்த்து பக்குவமா பல்லு படாம பல பேர்த்துக்கு தினமும் பண்ணி விட்டுக்கிட்டு தான் இருப்பாரு. ஏன்னா அண்ணாமலை ஒரு கட்சியோட தலைவர், ஏகப்பட்ட பேர்த்த அனுசரிச்சு தான் போகணும். அது மட்டும் இல்லாம அண்ணாமலைக்கு மாசம் 8 லட்ச ரூபாய் அவங்க நண்பர்கள்லாம் இனாமா கொடுக்குறாங்க. எதுக்கு கொடுக்குறாங்கன்னு எனக்கு தெரியல. ஏன்னா ஆதாயம் இல்லாம எவனும் எவனுக்கும் 10 பைசா கொடுக்க மாட்டான். ஆனா நேரடியா எந்த அதிகாரத்திலையும் இல்லாத அண்ணாமலையை நம்பி மாசம் 8 லட்ச ரூபா கொடுக்குறாங்கன்னா அவங்க அண்ணாமலையின் மூலமா எத்தனை லட்சம் ஆதாயம் அடைகிறாங்கன்னு நமக்கு தெரியல. சரி, அதை விட்டுருவான். அந்த நண்பர்களுக்கெல்லாம் அண்ணாமலை தினமும் பார்த்து பக்குவமா பல்லு படாம பண்ணி விட்டுக்கிட்டு தானே இருப்பாரு. இல்லைன்னா அவங்க எப்படி காசு கொடுப்பாங்க? அவங்கள அனுசரணையா வச்சுக்கிட்டு தானே ஆகணும். மற்றபடி குற்ற உணர்ச்சியே இல்லாத முரட்டு குடிகாரனுங்க தான் இப்படி பேசுவானுங்க. அவனுங்க என்ன பண்ணுவானுங்கன்னா, முத நாள் ஃபுல்லாக தண்ணியை போட்டு ரோட்டில் போகிற வர வண்டியெல்லாம் வம்பிழுத்து கூட இருக்கிறவங்களையும் சித்திரவதை பண்ணி செருப்படி வாங்காத குறையாதான் போய் படுப்பானுங்க. அடுத்த நாள் காலையில் ஏன்டா இப்படி பண்ணேன்னு கேட்டிங்கன்னா, நான் பண்ணுனது நியாயம்தான்னு அதுக்கு முரட்டுத்தனமாக முட்டு கொடுப்பானுங்க. இவனுங்களாலையெல்லாம் என்னைக்கும் குடிய விடவே முடியாது. அதே லாஜிக் தான் அண்ணாமலைக்கும். ஒன்று பேசுகிறோம், அது கிறுக்குத்தனம்னு தெரிஞ்சு போச்சுன்னா அத்தோட விட்டுறணும். அப்போ தான் முன்னேற முடியும். இல்லைன்னா தேங்காய் பொறுக்கிக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். இன்னும் நிறையா பேசலாம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.